இப்போ நம்மளே அழுகுறோம், விஜயகாந்த் மட்டும் ஆக்டிவா இருந்திருந்தா. நமக்கு எப்பவுமே அப்படித்தான் இருக்க.
பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
இந்த விஜயகாந்த் இந்த மக்களுக்காக வாழ்ந்தான் வாழ்ந்தான்.
மண்டபம் அவ்வளோ கம்பீரமாக இருந்தது.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் அந்த மண்டபத்தையே இடிச்சிட்டாங்க. அது ஒரு பெரிய அரசியலாச்சு, அது என்னென்னமோ ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நம்மளுக்கு தெரியும்ல, அந்த ஒரு வேளை சாப்பாடு போட்ட, அதுவும் கொடுமையான பட்னியில் இருக்கும்போது, அது ஒரு லேடிஸ்க்கு அது எங்கே போய் கேட்க முடியும்? பசிக்குதுன்னு யார்ட்டையும் நம்ம சொல்லவும் முடியாது, கேட்கவும் முடியாது.
ம், ம்.
அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு யாரோ ஒருத்தர் சொல்லி, எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 முறை நான் ஒரு மண்டபத்தில் போய் சாப்பிட்ருக்கேன்.
ஆ.
எப்போ சென்னைக்கு நான் வந்தாலும் அவரோட மண்டபத்தில் போய் அவ்வளோ அருமையாக சாப்பாடு இருக்கும்.
கோயில் பிரசாதம் மாரி நெனச்சுட்டீங்க அத.
ஒரு பிரசாதத்தை விட அது அதிகம். பிரசாதமாவது உங்களுக்கு அளவு பார்த்து கொடுப்பாங்க, ஒரு முறை தான் கிடைக்கும். இது அளவில்லாமல் கிடைக்கும். உங்கள் பசி போயிடுச்சுன்னு அவங்க உங்கள் கண்ணில் பார்த்து நம்புற வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
ம், ம்.
யாரும் முகம் சுளிக்க மாட்டாங்க. அவர்கிட்ட மட்டுமே அந்த அன்பு கிடையாது. விஜயகாந்தை நேசிக்கிற அத்தனை பேர்கிட்டயுமே அந்த அன்பை நீங்கள் பரிபூர்ணமாக பார்க்க முடியும். நீங்கள் பாருங்க, ஒரு கோபமான காட்சிகள் எல்லாம் ரௌத்திரமா இருப்பாரு, பல்ல கடிச்சுக்கிட்டு நாக்க துருத்திக்கிட்டு.
ஆமா.
நேர்ல நீங்க பாருங்க விஜயகாந்தை. ஆனா சோசியல் மீடியா தான் எல்லாமே அவர் ரொம்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணி ரொம்ப மோசமா காமிச்சு எனக்கெல்லாம் அவ்வளோ வருத்தமா இருந்தது.
விஜயகாந்த் சார் வந்து எளிமைன்னு அவரை சொல்லணுங்க, யாரும் யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. ரொம்ப எளிமையானவர், எல்லாரும் அவரை வந்து ரீச் பண்ணிட முடியும் அந்த மாதிரியான ஒரு அவர் நடிகனாக இருக்கும் போதே இந்த தையல் மிஷின் கொடுக்கறது, வாக்கர் கொடுக்கறது, இதெல்லாம் அவர் அப்பவே செஞ்சுட்டார்.
கேரக்டர். போதே அவ்வளோ செஞ்சிட்டு இருந்தவர். செஞ்சிட்டு இருந்தது தானே.
அது ஒன்றும் அப்போ இப்போ புதுசாக அவர் செய்யவே இல்லை. அவர் வந்து சும்மா ஒரு போங்காடம் ஆடுவார் சீட்டாட்டத்தில், எல்லாரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் ஆடுவார். ஆனால் ஆல்ரெடி ஒரு 13 காடை வச்சுன்னு இருப்பார்.
ஓஹோ!
வச்சிருந்து அதை எடுத்து ஜெயிப்பார். ஜெயிச்சு எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி கொடுப்பார்.
ஓ!
இதை தான் செய்வாரே தவிர கொடுப்பாருங்க. அவர் கொடுக்கறது தாங்க தெரியும் அவருக்கு.
குடுக்கறது தான்.
நம்ம எடுத்துகிட்டு போய் சார் இந்த ஷெடியூலோட பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தோம்னா கூட அதை வாங்கி வச்சு, ஏய் அவன் மதுரையிலேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணான் பாரு, அவனை வர சொல்லி இதை இந்த காசு கொடுத்து அனுப்பியா, இவன் கேட்டான் பாரு அவனுக்கு ஒரு 10,000 ரூபாய் குடியா, இப்படி கொடுக்கக்கூடிய வள்ளல் நான் கண்ணெதிர்க்க பார்த்துருக்கேன்.
சே.
மனிதன்
ம்.
மிகப்பெரிய மனிதருங்க. அவர் இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னே இல்லை. அவர் இப்போ செய்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியுது. அவரை மாதிரி செஞ்சவங்களே கிடையாது.
கிடையாது. கரெக்ட்டு.
யாராவது ஓடி வந்துட்டாங்கன்னா மதுரையிலேருந்தோ வெளியூர்லேருந்தோ, நீ ஷூட்டிங்கெல்லாம் பாரு, அவனை பஸ் டிக்கெட்டை எடுத்து அவனை பஸ்ஸில் உட்கார வச்சு ஊருக்கு அனுப்பிச்சிருவார்.
எந்த ஊரா இருந்தாலும் <laughs>
இது சரிப்பட்டு வராது, நீ வேணா ஒரு வாரம் இருக்கே தங்கு, ரோகிணியிலே தங்கு, ஒரு வாரம் இரு, 10 நாள் இரு, ஆனால் ஊர் போய் சேரு அப்படின்னுவார்.
அப்படின்றவாரு.
படிக்கிறவங்களுக்கு நிறைய செஞ்சுருக்காரு. நிறைய நிறைய விடோஸ்க்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஆமா.
அவங்க குழந்தைங்க படிக்க இந்த மாதிரி அவர் செஞ்சது எதுவும் நிறைய தெரியல, ஆனால் நிறைய செஞ்சுருக்காரு. ஏன்னா நாங்கள் கொடுக்குற பேமெண்ட்டெல்லாம் வாங்கி அவர் தான தர்மம் தான் பண்ணியிருக்காரு. அதை கண்ணால் பார்த்துருக்காரு. ரோகிணியில் பின்னாடி அண்டால சமையல் நடக்கும்.
ஓ!
பெரிய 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 டேக்ஷால சாப்பாடு செஞ்சு அவரை பார்க்க வரவங்க யாராக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
வந்து ஒரு யானை பலம் அண்ணன் கூட இருந்துச்சுன்னா, ஏன்னா ரொம்ப ஜோவியலாக இருக்கும். நைட் ஷூட்டிங் முடிச்சோமா வந்தோமா, அப்போ கூட விளையாடிட்டு இருப்போம். அந்த நேம்ஸ் பிளேஸ் அனிமல்ஸ் திங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் விளையாடிட்டு இருப்போம். உட்காந்து ரவுண்டாக ரவுண்டாக உட்காந்து சாப்பாடு எல்லாருக்கும் வந்து ரூமுக்கு வெளியே வைப்பாங்களே, எல்லாரும் கொண்டு வந்து வெளியே உட்காந்துட்டு ரவுண்ட் அடிச்சு உட்காந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஒரு ஹோம்லி அண்ணன் இருந்தாங்கன்னா உண்மையிலே எங்கள் அண்ணனோட இருக்கிற மாதிரியே இருக்கும் எனக்கு. ஒரு சீசனில் வந்து எனக்கும் அவருக்கும் என்னோட கணவருக்கும் ஒரு பிரிவினை வரும்போது வீட்டுக்கு முதல்ல வந்தவர் விஜயகாந்த் அண்ணன் தான். நான் இருக்கேன் ராணிமா, உனக்கு என்ன வேணும், நீ திருப்பி நடிக்கணும்னு நினைக்கிறியா, இல்லை என்ன பண்ணணும்னு நினைக்கிற, உனக்கு தூணாக நான் இருப்பேன்னு சொன்ன முதல் ஆள் வந்து விஜயகாந்த் அண்ணன் தான். ஸோ அந்த மாதிரி நான் அந்த ஒரு பெரிய ஒரு பலம், யானை பலம்னு சொல்லுவாங்களே, அண்ணன் பேர் சொன்னாலே எனக்கு ஒரு பலம். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
பார்க்கும்போது அவர் மாதிரியே இருந்துச்சு. சிலதெல்லாம் பிகினிங்கில் அப்படியே கொஞ்சம் கலாய்க்கும் போது கொஞ்சம் வலிச்சுது. ஏன்னா அவர் ஒரு ஆர்டிஸ்ட், எங்களோட இருந்தவர், அருமையான மனிதர்.
நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருமே சொல்லக்கூடியவங்க சாப்பாட்டு விஷயத்துல அவர் அடிச்சுக்க ஆளே இல்லை. A to Z அவர் எல்லாருக்குமே ஒரே சாப்பாடு, ஒரே இது. நடிகர் சங்கத்தில் அவர் தலைவராக இருக்கும்போது கூட எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் அவர் கிளியர் பண்ணி அது நல்லா அழகா ஒரு அவர் வந்து அந்த சஃபாரியில வந்து இறங்குவார் பாருங்க, அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு அந்த வேட்டி சட்டை போட்டு கையில ஒரு வாட்ச் கட்டுற சஃபாரி சும்மா பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அப்படி வந்து இறங்குவாரு, அது ஹீரோ தான் அவரு. ஸோ அதெல்லாம் வந்து அதெல்லாம் இப்ப எல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப இதுவா இருக்கும்.
நிறைய உட்காந்து பேசிட்டே இருப்பார். அவர் நிறைய ஜாதகம் பேசுவார்.
ம். ஓ!
ராசி இதுவா, நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், அது இது நிறைய பேசுவார். ஜாதகம் இது டைமிங் அது இதெல்லாம் நிறைய பேசுவார்.
ம்.
அப்புறம் அவர் செட்டில் வந்து ஃபுட்டு வந்து என்னென்னமெல்லாம் வரும், எல்லாமே இருக்கும் அந்த ஃபுட்டில்.
அ.
He so particular, எல்லாருமே வந்து கரெக்டாக சாப்பிட்ணும், நல்லா சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அவர் மைண்டில் நிறைய இருக்கும்.
ம். ம்.
ஸோ அப்படி ஒரு கவனிப்பு இருப்போம். அவர் ப்ரொடக்ஷன் மட்டுமே இல்லை, ஈவன் வெளி ப்ரொடக்ஷனில் போனால் கூட he will just அவங்க வீட்டிலேருந்து வர சாப்பாடு அதெல்லாம்.
ம்.
வருஷம் கழிச்சுட்டு நான் விஜயகாந்த் சார் மறுபடியும் பார்த்தேன். அதே மாதிரி அவர் அவ்வளோ கேஷுவல், எந்த மாற்றமும் இல்லாமல். அதுக்கப்புறம் வல்லரசு அப்புறம் அவர் பாலிட்டிக்ஸில் போனார். எல்லாமே இவ்வளோ வருஷம் கழிச்சுட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்க்கும்போது அதே மாதிரி அதே விஜயகாந்த் சார், அதே யூனிட், அதே மேக்கப் மேன், அதே மேனேஜர், அப்படியே அதே ஆளுங்க, அதே டீம் பார்க்கும்போது நான் ஷாக் ஆகிட்டேன். இவ்வளோ வருஷமாக எப்படி ஒரே டீம் வச்சுட்டு அதே டெக்னீஷியன்ஸ் வச்சுட்டு எப்படி ஒரு கம்பெனியை நடத்திட்டு இருக்கிறாரு, ரொம்ப கஷ்டம். இது விஜயகாந்த் சாரால் மட்டும்தான் பண்ண முடியும்.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிக் ஸ்டார் அண்ட் அப்படி ஒரு மாஸ் அவருக்கு. நான் ஃபஸ்ட்டு டே போகும்போது முதல்ல அங்கே வந்து அவர் பக்கத்தில் ஒரு சேர் இருந்துச்சு. கொஞ்சம் எப்போவுமே தனியாக தான் உட்காந்து, அதால் அவருக்கு போய் விஷ் பண்ணி இன்ட்ரடியூஸ் ஆகிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் கொஞ்சம் இந்த சேர் எடுத்துக்கலாமே அப்படின்னாரு. வேற என்ன பக்கன் ஆயிடுச்சு, கோச்சுக்க போகிறாரோன்னு. சேரு தானே எடுத்துக்கோங்க, நானா பிடிச்சி வச்சிருக்கேன்னாரு. அவர் ஜோவியெல்லாம் சொல்கிறாரு. நமக்கு திக்கு திக்குன்னு இருந்தது. But very very nice human being. Settle அத்தனை பேரும் அவர்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவரும் ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருப்பார். அதே சமயத்தில் அவர் தான் எனக்கு தெரிஞ்சு டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேருக்கும் லைட்மேன்லேருந்து எல்லாருக்கும் போன்விட்டா கொடுக்குறேன், இன்னும் ஆர்டிஸ்ட் என்ன சாப்பிட்றாங்களோ அவங்களும் அதை அதே மாதிரி ட்ரீட் பண்ணணும் அப்படின்லாம் நிறைய யோசிச்சுவார். So I have lot of respect for him.
Bharathi போல ஷூட்டிங் அப்பெல்லாம் கூட அவங்க ஃபேன்ஸ் வருவாங்க மதுரை சைட்ல இருந்து. நிறைய பேர் பஸ்ஸில் பஸ்ஸாக வருவாங்க. இந்த லஞ்ச் டைம் ஆயிடுச்சுன்னா இல்லை 5 மணி ஈவினிங் ஆயிடுச்சுன்னா வந்து பஸ்ல இறங்கி பஸ் பஸ்ஸாக வரும். இன்ஃபேக்ட் மரியாதை ஷூட்டிங் பண்ணும்போது நாங்கள் காரைக்குடி சைடில் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே வந்து ஒரு பெரிய, அதாவது சாப்பிட கூப்பிடுறாங்க கேப்டன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி ஓகே அப்படின்ட்டு எல்லாரும் வராங்க, யூனிட்ல எல்லாரும் வராங்க, ஸோ உங்களையும் கூப்பிட்டாங்க. சரின்ட்டு நானும் போய் இறங்குனா அங்க அந்த வீடு பெரிய வீடு அது. அந்த வீட்டுல வந்து எல்லாரும் லைனா உட்காந்துட்டு இருக்காங்க. Everybody right from captain sir, Vikraman sir, அம்பிகாமா, நான் டில் ப்ரொடக்ஷன் கை, அந்த லைட்மேன் வரைக்கும் இருக்கிறாங்க. ஃபுல்லா எல்லாரும் அப்படியே சுத்தி எல்லாருக்கும் இலை சாப்பாடு, பெரிய இலை போட்டு எத்தனை ஐட்டம்ஸ்னா எனக்கு அது பார்த்தோன்னே வயிறு ஃபுல்லாச்சு, சாப்பிடவே முடியல எனக்கு, அவ்வளோ இருந்தது. நேர்லயே பார்த்தோம் நாங்க, நேர்ல பார்த்து நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பட்டிருக்கோம். ஸோ that was like அந்த மாதிரி ஒரு லஞ்ச் நான் கேள்விப்பட்டிருக்கேன் இலை சாப்பாடு அப்படின்னு. பட் இலை சாப்பாடுல இவ்வளோ ஐட்டம்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஐட்டம்ஸ். அப்பா சாப்பிடவே முடியல.
120 படம் ஹீரோயினாக ஆக்ட் பண்ணேன். மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி உட்பட ஒரு 120 படம் பண்ணியிருக்கேன். அதற்கு நிஜமான காரணம் என்னென்னா, அதோட முதற்படி இல்லைன்னா முதல் காரணம் என்னென்னா பூந்தோட்ட காவல்காரன் தான். அதுக்கு வந்து என்ன செலக்ட் பண்ணதே சார் தான். நிஜமாக என்னோட சினிமா வாழ்க்கையில் சாரை மறக்க முடியாது. அந்த படத்துக்கு அப்புறம் தான் எனக்கு நிஜமாக சொன்ன ஒரு நல்ல பேர், எல்லா பாஷையிலும் ஆக்ட் பண்ணேன் நான் வந்து. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரோட ஹியூஜ் ஃபேன் நான் வந்து. ஃபைட்டில் அவர் பண்ணுற ஃபைட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மலையாளத்தில் ஆக்ஷன் ஹீரோயின் ஒரு பேர் இருக்குது. அது நிஜமாக சொல்லணுன்னா சார்கிட்ட இருந்து கிடைச்ச அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் எனக்கு. அந்த ஃபைட் அவ்வளோ நான் நல்லா நல்லா பண்ணுறேன்னா எல்லாரும் சொல்லுவாங்க வாணி விஸ்வநாத் ரொம்ப நல்லா ஃபைட் பண்ணுவாங்கன்னு. ஸோ அதோட இது மெயின் காரணம் வந்து சார் படங்கள் பார்த்தா அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தான்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே.